லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்ட் ஒன் வீடியோவில் வந்து ஒன் மார்க்கு அப்புறம் கட்டாய வினா கணக்குகள்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து மீதி வினாக்களுக்கான ஸோ ஆன்சர்லாம் பார்க்கலாம். ஸோ முதல்ல டூ மார்க் கொஷினு. முதல் வினா வந்து பார்த்தீங்கன்னா, எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள் யாவை? எலிங்கம் வரைபடம் வெப்ப இயக்கவியல் கொள்கைகளை மட்டுமே கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டதாகும். ஒரு இது இது ஒரு வினை நிகழ்வதற்கான வெப்ப இயக்கவியல் சாத்தியத்தன்மை குறித்த தகவலை மட்டுமே தருகிறது. இது ஒரு வினை எவ்வளவு வேகத்தில் நிகழும் என்ற விவரத்தினை தருவதில்லை. மேலும் துணை வினைகள் நிகழ்வதற்கான சாத்தியங்களை பற்றி எந்த ஒரு விவரத்தினையும் தருவதில்லை. வினைபடு பொருட்கள் வினைவிளை பொருட்களுடன் வேதி சமநிலையில் இருப்பதாக கருதி டெல்ஜி எலிங்கம் வரைபடத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதில் எல்லா நிபந்தனைகளும் உண்மை அல்ல. டெல்ஜி என்பது கட்டில ஆற்றல் மாற்றத்திற்கான குறியீடு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சால்கோஜன், ஐகோசோஜன், நிக்டோஜன், டெட்ரஜன். சால்கோஜன்னா வந்து தொகுதி பதினாறு, ஐகோசோஜன்னா தொகுதி பதிமூணு, நிக்டோஜன்னா தொகுதி பதினஞ்சு, டெட்ரஜன்னா தொகுதி பதினாலு. ஸோ இதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு உதாரணம் கேட்குறாங்க. முதல்ல பாருங்க, தொகுதி பதிமூணு வந்து ஐகோசாஜன், அதில் நம்ம போரான் எடுத்துக்கலாம். தொகுதி பதினாலுக்கு உதாரணம் வந்து கார்பன், இது டெட்ரஜன்னு சொல்லுவோம். தொகுதி பதினஞ்சு வந்து நிக்டோஜன்னு சொல்லுவோம், உதாரணமாக நைட்ரஜனை சொல்லலாம். தொகுதி பதினாறு வந்து சால்கோஜன்கள், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக ஆக்சிஜனை சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஹேலஜன் இடைச்சேர்மங்கள் என்றால் என்ன? உதாரணம் தருக. ஒவ்வொரு ஹேலஜனும் மற்ற ஹேலஜன்களுடன் வினைப்பட்டு ஹேலஜன் இடைச்சேர்மங்களை உருவாக்குகின்றன. இதனுடைய உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உதாரணம் இருக்குது. நம்ம எதாவது ரெண்டு எதுனா போதும். சிஎல்எஃப், பிஆர்எஃப் ஏதாவது ரெண்டு உதாரணம் எதுனா போதும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, எது அதிக நிலைப்புத்தன்மையுடையது? F E two plus, F E three plus.
இப்போது எஃப்இ வந்து அனியன் வந்து இருபத்தி ஆறு. இதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு வந்து argon three d six four s two. Fe two ப்ளஸ்னால் four எஸ்ல வந்து ரெண்டு எலக்ட்ரான் வெளில போயிடும். இப்போ three d six four s zero வரும். எஃப்இ த்ரீ ப்ளஸ்னால் three d five four s zero வரும். இப்போ எஃப்இ டூ ப்ளஸ்லையும் எஃப்இ த்ரீ ப்ளஸும் கம்பேர் பண்ணுறப்போ த்ரீ டி ஆர்பிட்டாலில் எஃப்இ த்ரீ ப்ளஸில் மட்டும் பாதி அளவு நிரம்பிய எலக்ட்ரான்களை கொண்ட ஆர்பிட்டால் உள்ளதால் இது எஃப்இ டூ ப்ளஸை விட அதிக நிலைப்புத்தன்மையுடையது. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபது பாருங்க. கரைதிறன் பெருக்கம் வரையறு. ஸோ நம்ம வந்து டூ மார்க்கில் தான் கேட்டிருக்கான். கேஎஸ்பி, கேஎஸ்பின்னா வந்து சாலுபிலிட்டி ப்ராடக்ட், கரைதிறன் பெருக்கம். இது வந்து எக்ஸ்என் ப்ளஸ் அடுக்கு எம் ஒய்எம் மைனஸ் அடுக்கு என் அப்படின்னு எழுதலாம். இது எப்படி வருதுன்னா மேலே இருக்கிற சமன்பாட்டிலேருந்து நமக்கு வருது. அதாவது சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டில் உள்ள வேதி வினைக்கூறு குணகங்களை அடுக்குகளாக கொண்ட பகுதிக்கூறு அயனிகளின் மோலார் செறிவுகளின் பெருக்கு தொகையே கரைதிறன் பெருக்கம் என வரையறுக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, கிளைக்காலை அசிட்டால்டிஹைடாக எவ்வாறு மாற்றலாம்? அதாவது எத்திலீன் கிளைக்கால் என்ன பண்ணலாம்னா நீரற்ற ஜெடன் குளோரைடு வினைப்படுத்துகிறப்போ இது நீர் நீக்கம் அடைந்து நமக்கு வந்து அசிட்டால்டிஹைடு கிடைக்கும். இதனோட ஐயூபிஏசி பேர் வந்து எத்தனால். அடுத்து பாருங்க, குறிப்பு வரைக. கோல்ஃபனை நமக்கு தெரியும். கோல்ஃபனை வந்து பார்த்தீங்கன்னா பீனாலுக்குரிய முக்கியமான வினை. இதில் வந்து பீனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சோடியம் ஹைட்ராக்சைடு வினைப்படுத்துகிறப்போ அதில் எண்ணெயோட இருக்கிற ஓஹெச்சும் பீனால் இருக்கிற ஹெச்சும் சேர்ந்து நீர் வெளில போயிட்டு சோடியம் பீனாக்சைடு கிடைக்கும். சோடியம் பீனாக்சைடு கார்பன் டை ஆக்சைடுடன் நானூறு கெல்வின் வெப்பநிலையில் நாலு டு ஏழு பார் அழுத்தத்தில் வினைப்படுத்துகிறப்போ நமக்கு சோடியம் சாலிசிலேட் கிடைக்கும். இதை வந்து அமில நீர்ப்பகுப்படுத்துகிறப்போ சோடியம் சாலிசிலேட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா வெளில வருது. அந்த இடத்துல ஹெச் ப்ளஸ் வந்து பதில் வந்து நமக்கு வந்து சாலிசிலிக் அமிலம் வந்து கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபத்தி மூணு, வில்லியம்சன் தொகுப்பு முறை. இதில் சோடியம் மீத்தாக்சைடு எத்தில் புரோமைடு ரெண்டு வினைப்படுத்துகிறப்போ இதில் என்ஏ அதில் பிஆர் இது ரெண்டும் சேர்ந்து என்ஏபிஆர் வந்து வெளில போயிடுச்சுன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா C H three O C two H five கிடைக்கும். அதாவது மீத்தாக்சி ஈத்தேன் கிடைக்கும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, முதல் தனிமங்களின் முரண்பட்ட பண்புகள். கொஸ்டின் நம்பர் இருபத்தி அஞ்சு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு வந்து கட்டாய வினா கணக்கு வந்து நம்ம பார்ட் ஒன்ல பார்த்தாச்சு. அடுத்ததான் மூன்று மதிப்பெண் வினா கணக்கு போயிடலாம். மூன்று மதிப்பெண் வினால முதல் தனிமங்களின் தொகுதி தனிமங்களின் முரண்பட்ட பண்புகள். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று காரணத்தை சொல்லலாம். முதல்ல வந்து முதல் தனிமத்தின் சிறிய உருவளவு, ரெண்டாவது வந்து அதிக அயனியாக்கும் மின்தாழ்வி மற்றும் எலக்ட்ரான் கவர்திறன், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இணைதிறன் கூட்டில் டி ஆர்பிட்டால் இல்லாதிருத்தல். அதாவது பி தொகுதி தனிமத்துல முதல் தனிமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பண்புகளை பெற்றிருக்கிறதுனால இது மற்ற தனிமங்களை காட்டிலும் முரண்பட்ட பண்பை பெற்றுள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு, ஜெனானின் பயன்கள். இது ஒளிரும் பல்புகள், ஒளிவீச்சு பல்புகள் மற்றும் லேசர்கள் ஆகியவற்றில் பயன்படுகிறது. மின்னிறக்க குழாய்களில் செனான் உடனடியாக செறிவுமிக்க ஒளியை உமிழும் தன்மையை கொண்டது. இப்பண்பின் காரணமாக புகைப்பட நிபுணர்கள் பயன்படுத்தும் அதிவேக மின்பாய்ச்சல் விளக்குகளில் பயன்படுகிறது. ஸோ அதுக்கடுத்து பாருங்க, சீக்லர் நட்டா வினைவேக மாற்றி என்றால் என்ன, அதனுடைய பயன் யாது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு. சீக்லர் நட்டா வினைவேக மாற்றி என்பது T I C L four titanium tetrachloride மற்றும் ட்ரை எத்தில் அலுமினியம் இவை இரண்டும் சேர்ந்ததே சீக்லர் நட்டா வினைவேக மாற்றியாகும். இந்த வினை பலபடியாக்கல் வினையை நிகழ்த்துவதற்கு பயன்படுகிறது. பாருங்க, இந்த ரியாக்ஷன் பாருங்க, புரோப்பலின் இது என்ன ஆகுதுன்னா பாலி புரோப்பலினா மாறுது. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தெட்டு பாருங்க, வினைவகை மற்றும் மூலக்கூறு எண் வேறுபடுத்துக. வினைவகை சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வேக விதியில் இடம்பெற்றுள்ள செறி உறுப்புகளின் அடுக்குகளின் கூடுதல் தான் வினைவகைன்னு சொல்றோம். ஒரு அடிப்படை வினையில் இடம்பெறும் வினைபடும் மூலக்கூறுகளின் மொத்த எண்ணிக்கை தான் மூலக்கூறு எண்ணு சொல்றோம். அடுத்து பாருங்க, பூஜ்ஜியமாகவோ பின்னமாகவோ முழு எண்களாகவோ இருக்கலாம். இது எப்போதும் முழு எண் மதிப்பினை மட்டுமே பெறும். பூஜ்ஜியமாகவோ பின்ன எண்ணாகவோ இருக்க முடியாது. அடுத்து பாருங்க, ஒட்டுமொத்த வினைக்கும் வினை வகை வழங்கப்படுகிறது. வினை வழிமுறை வினை வழிமுறையில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு படிநிலைக்கும் மூலக்கூறு எண் வழங்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, பொது அயனி விளைவு. இதை த்ரீ மார்க்ன்றதுனால கொஞ்சம் டீட்டெயிலாக எழுதணும். எப் அதாவது ஒரு வலிமை குறைந்த அமிலத்தினுடைய உப்பை அதே அமிலத்துடன் சேர்க்கும் போது அந்த உப்பினுடைய பிரிய வீதம் என்ன ஆகும்னா மேலும் குறையும். எடுத்துக்காட்டாக அசிட்டிக் அமிலம் எடுத்துக்கலாம். நம்ம அசிட்டிக் அமிலம் என்னவா பிரிக்கடையுதுன்னா ஹெச் பிளஸ் ஆகும் அசிட்டேட் அயனியாகவும் பிரிக்கடையுது. இப்போ இதுல நம்ம சோடியம் அசிட்டேட்டு உப்பு வந்து சேர்க்கிறப்போ சோடியம் அசிட்டேட் உப்பு என்ன ஆகும்னா இது முழுமையா பிரிக்கடையும். எப்படி பிரிக்கடையும்னா என்ஏ பிளஸ் ஆகும் சிஹெச் த்ரீ சிஓ மைனஸ் ஆகும் பிரிக்கடையும். அப்போ இதுல அசிட்டிக் அமிலத்துலேயும் நமக்கு அசிட்டேட் அயனி கிடைக்குது, சோடியம் அசிட்டேட்லேயும் அசிட்டேட் அயனி கிடைக்குது. அப்போது இந்த பக்கமாக ரைட் சைடில் வினை விளை பொருள் சைடில் அசிட்டேட் அயனியின் செறிவு என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கிறது. அப்படி அதிகரிக்கிறப்போ வினை வந்து பின்னோக்கி நிகழும். பின்னோக்கி நிகழ்கிறப்போ அந்த அமிலம் வந்து பிரிகை அடைதல் தடுக்கப்படும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரிகை வீதம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும். அப்போ இதுதான் வந்து நம்ம பொது அயனி விளைவு அப்படின்னு நம்ம சொல்றோம். பொது அயனி விளைவு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கிளிசரோஸ் கிளிசரோஸ் எவ்வாறு உருவாகிறது? அதாவது புரோமின் நீர் அல்லது என்ஏஓபிஆர் அல்லது பென்டான் வினைப்பொருள். பென்டான் வினைப்பொருள்லாம் ஒன்றும் இல்லை, எஃப்இஎஸ்ஓ ஃபோரும் ஹைட்ரஜன் பெராக்சைடு தான் பென்டான் வினைப்பொருள். இதில் ஏதாவது ஒன்று ஆக்சினேட்டரியாக பயன்படுத்துகிறப்போ கிளிசரால்டிஹைடு மற்றும் ட்ரை ஹைட்ராக்சி அசிட்டோன் ஆகிய விளைபொருட்களின் கலவை உருவாகிறது. எதை ஆக்சினேட்டர் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கிளிசரால ஆக்சினேட்டர் பண்ணும். C H two O H bond C H O H bond C H two O H. கிளிசரால இந்த வினைவேக மாற்றி வச்சு ஆக்சினேட்டர் செய்கிறப்போ நமக்கு கிளிசரால்டிஹைடு மற்றும் டை ஹைட்ராக்சி அசிட்டோன் ஆகியவற்றின் கலவை உருவாகிறது. இதை தான் நம்ம கிளிசரோஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பீனாலின் இணைப்பு வினை. Benzene diazonium chloride plus phenol வினைவேக மாற்றி சோடியம் ஹைட்ராக்சைடு. வினை வெப்பநிலை பாருங்க, இரநூத்தி எழுபத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி எட்டு கெல்வின், அதாவது zero degree Celsius. Benzene diazonium குளோரைடில் சிஎல்ஓ பீனாலும் ஹெச் ரெண்டு சேர்ந்து ஹெச்சியில் வெளில போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா பாரா ஹைட்ராக்சி அசோபென்சின் கிடைக்கும். இது ஒரு சாய சேர்மம். அடுத்து பாருங்க, பெர்கின் வினை பாருங்க, முக்கியமான ரியாக்ஷனு. பெர்கின் வினையில பென்சால்டிஹைடு பிளஸ் அசிட்டிக் அமில நீர்லி. அசிட்டிக் அமில நீர்லில அந்த சிஹெச் த்ரீல இருக்கிற ரெண்டு ஹைட்ரஜனும் பென்சால்டிஹைடுல இருக்கிற ஒரு ஓவும் சேர்ந்து ஹெச் டூ வெளில போயிடும். நமக்கு இடைநிலையில ஒரு பொருள் கிடைக்கும். வினைவேக மாற்றி சோடியம் அசிட்டேட்டு. அதுக்கடுத்து வினைவேக மாற்றியை பயன்படுத்துகிறப்போ இடைநிலையில ஒரு பொருள் கிடைக்குது. இதை நேரம் பார்க்குறப்போ பாண்டு உடஞ்சி C six H five C H double bond C H C O H cinnamic அமிலம் கிடைக்கும். கூடவே வந்து அசிட்டிக் அமிலம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, இதோட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ மார்க் முடியுது. த்ரீ மார்க்கில் கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூணு வந்து அளவு கூட்டின் அடர்த்தி கண்டுபிடிப்பதற்கான கணக்கு வந்து நம்ம பகுதி ஒன்றில் வீடியோவில் பார்த்தாச்சு. நேராக ஃபைவ் மார்க் போயிடலாம். ஃபைவ் மார்க்கில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முப்பத்தி நாலில் ஆவில் ஒன்று, கனிமம் தாது வேறுபடுத்துக. உலோகம் குறைந்தளவே காணப்படும், உலோகம் அதிகளவு காணப்படும். அனைத்து கனிமங்களும் தாதுக்கள் அல்ல, அனைத்து தாதுக்களும் கனிமங்களாகும். எடுத்துக்காட்டு சைனாக்களி, இந்த பக்கம் பாக்சைட்டு. ஃபார்முலா கீழே கொடுத்துருக்க பாருங்க.
துத்தநாகத்தின் பயன்கள்: எஃகு மற்றும் இரும்பு அமைப்புகள் அரிமானம் மற்றும் துருப்பிடிக்காமல் பாதுகாக்கும் துத்தநாக பூச்சில் இது பயன்படுகிறது. மேலும் துத்தநாகம் மோட்டார் வாகன அச்சு வார்ப்பு மற்றும் மின்சாதன பொருட்களில் பயன்படுகிறது. பெயிண்ட், ரப்பர், அழகு சாதன பொருட்கள், மருந்து பொருட்கள், நெகிழிகள், மை மின்கலன்கள் போன்ற பல பொருட்கள் தயாரிப்பதற்கு துத்தநாக ஆக்சைடு பயன்படுகிறது. ஒளிரும் பெயிண்ட், ஒளிரும் விளக்குகள் மற்றும் எக்ஸ் கதிர் திரை ஆகியன தயாரிப்பில் துத்தநாக சல்பைடு பயன்படுகிறது. நம்ம டூ மார்க்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் எதனா போதும் கேட்டோம். அடுத்து பாருங்க, எத்தில் போரேட் ஆய்வு. இதில் வந்து போரே போரிக் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா H three P O three ethanol கூட அடர் கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்துகிறப்போ நமக்கு வந்து ட்ரை எத்தில் போரேட் என்ற ஒரு சேர்மம் கிடைக்குது. இது ஒரு எஸ்டர் சேர்மம். இந்த ஆய்வுக்கு பேர் தான் எத்தில் போரேட் ஆய்வுன்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, பொட்டாஷ் படிகாரத்தின் பயன்கள். பொட்டாஷ் படிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா வந்து K two S O four A L two S O four thrice twenty four H two O. இதனுடைய பயன் பார்த்தீங்கன்னா நீர் சுத்திகரிப்பில் பயன்படும், நீர் ஓட்ட ஆடைகள் தயாரிப்பதிலும் ஜவுளித்துறையிலும் பயன்படும், சாயமிடுதல், காகிதம், தோல் பதனிடும் தொழிற்சாலைகளில் பயன்படும், இரத்த கசிவை தடுக்கும் குருதி தடுப்பானாகவும் இது பயன்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்த கந்தகம்பில வந்து சிறந்த நீர் நீக்கும் கரணி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, சுக்ரோஸ் எடுத்துக்கோம். சுக்ரோஸ் ஃபார்முலா வந்து C twelve H twenty two O eleven. இது கூட கந்தகமிலம் சேர்த்தா நம்ம என்ன கிடைக்குதுன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா நீரையும் கந்தகமிலம் பிடிச்சி இழுத்துக்கும். அப்போ நீரை வந்து ஒரு சேர்மத்திலிருந்து நீக்கக்கூடிய பண்பை கந்தகமிலம் பெற்றுள்ளது. நமக்கு வந்து பன்னெண்டு கார்பன் தனியாக கிடைக்கும். அதே போல் ஃபார்மிக் அமிலத்திலிருந்து நீர் வந்து வெளில போயிடுச்சுன்னா நமக்கு வந்து சிஓ கார்பன் மோனாக்சைடு கிடைக்கும். அதே போல் ஆக்சாலிக் அமிலம் சிஓஹெச் ட்வைஸ்னா ஆக்சாலிக் அமிலத்திலிருந்து கார்பன் டை ஆக்சைடு தனியாக வெளில போயிடும், நீர் தனியாக வெளில போயிடுச்சுன்னா சிஓ கிடைக்கும். இந்த மாதிரி கரிமச் சேர்மத்திலிருந்து கந்தக அமிலமானது நீரை நீக்கக்கூடிய பண்பை பெற்றுள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஹியூம் ரோத்தரி விதிப்படி நம்ம டி பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா உலோக கலவை உருவாவதற்கான காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். அது வந்து அதை சொல்றது வந்து அந்த ஹியூம் ரோத்தரி விதி தான். இந்த விதிப்படி கரைப்பான் மற்றும் கரைபொருள் ஆகியவற்றின் அணு ஆரங்களுக்கு இடையேயான வேறுபாடு பதினஞ்சு பர்சன்ட்டுக்கும் குறைவாக இருக்க வேண்டும். அடுத்து கரைப்பான் மற்றும் கரைபொருள் இவ்விரண்டும் ஒரே இணைதிறன் மற்றும் படிக அமைப்பினை பெற்றிருக்க வேண்டும். மேலும் அவைகளின் எலக்ட்ரான் கவர்திறன் வேறுபாடானது பூஜ்ஜியத்திற்கு அருகாமையில் அமைய வேண்டும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, படிக மற்றும் படிக வடிவமற்ற திடப்பொருட்கிடையான வேறுபாடுகள். படிக வடிவமுடைய திடப்பொருள் இதன் உட்கூறுகள் நீண்ட எல்லை வரையில் ஒழுங்காக கட்டமைக்கப்பட்டுள்ளன. இந்த பக்கம் பாருங்க, ஒழுங்குத்தன்மையின் எல்லை குறைவு. இதன் உட்கூறுகள் அங்கும் இங்கும் ஒழுங்கின்றி அமைந்துள்ளன. குறிப்பிட்ட வடிவமுடையது, ஒழுங்கற்ற வடிவமுடையது. படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் பொதுவாக திசையொப்பு பண்பற்றவை. இது திசையொப்பு பண்புடையவை. உண்மையான திடப்பொருட்கள், போலி திடப்பொருட்கள் அல்லது அதிகுளிர்விக்கப்பட்ட திரவங்கள். வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்பம். வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்பம் பெற்றிருப்பதில்லை. துல்லியமான உருகுநிலை. இது வெப்பநிலை அதிகரிக்கும் போது இவை மென்மையாக மாறும் இயல்புடையவை. இப்பொருட்களை எவ்வடிவமாகவும் வார்க்க இயலும். எடுத்துக்காட்டு N A C L வைரம், ரப்பர் கண்ணாடி. அடுத்து பாருங்க, முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு. ஏ கிவ்ஸ் விளைபொருள். வினைவேகம் வந்து கே ஏன்னு சரி ஒன்றுன்னு எழுதுறோம். இதுக்கு வினைவேகம் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா minus D A by D T equal to K ஏன்னு எடுக்க ஒன்று. இந்த டிடி அந்த பக்கத்து போயிட்டா minus D A by A, A இந்த பக்கத்து வந்துருங்க, இன்ட்டு கே இன்ட்டு டிடி வரும். இதை தொகைப்படுத்தினா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்து தொகைப்படுத்தி என்ன பண்ணணும், மடக்கை, இயற்கை மடக்கை எடுக்கணும். Ln A naught by A வரும், ஈக்குவல் டு கேடின்னு வரும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா லேன் மதிப்பு லாக் எழுதுறப்போ ஒரு லேன் என்பது ரெண்டு புள்ளி மூணு ஜீரோ மூணு லாகுக்கு சமம். லாக் என்பது பத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போது கே ஒரு பக்கம் வச்சுக்கணும், டி இந்த பக்கத்தா two point three naught three by T log A naught by A வரும். இதுதான் வந்து முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு. அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறு, பிஹெச்சுக்கான வரையறை. P H equal to minus log ten H three O plus. அதாவது பத்தை அடிப்படையாக கொண்ட ஹைட்ரோனியம் அயனி செறிவினுடைய மடக்கை மதிப்பு, எதிர் மடக்கை மதிப்பு தான் வந்து பிஹெச்ன்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, நீரின் அயனி பெருக்கம். H two O plus H two O சமநிலை வினை H three O plus plus O H minus. இந்த வினைக்கு கே மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா H three O plus O H minus செறிவு பை ஹெச் டூ ஓயின் அடுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு எழுதுறோம். ஹெச் டூ வந்து பார்த்தீங்கன்னா மாறாத செறிவை பெற்றிருப்பதால் அது ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அப்போ கேடபிள்யூ மதிப்பு ஹெச் த்ரீ ஓ பிளஸோட செறிவு மற்றும் ஓஹெச் மைனஸோட செறிவு ஆகியவற்றின் பெருக்கு தொகைக்கு சமம். இதனுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேடபிள்யூ மதிப்பு ஒன்று பெருக்கல் பத்து ரெண்டுக்கு மைனஸ் பதினாலு, ஹெச் த்ரீ ஓ பிளஸோட செறிவு ஒன்று பெருக்கல் பத்து ரெண்டுக்கு மைனஸ் ஏழு, ஓஹெச் மைனஸ் ஐநூறு சரி ஒன்று பெருக்கல் பத்து ரெண்டுக்கு மைனஸ் ஏழு. ரெண்டுத்தையும் நம்ம பெருகிறப்போ கேடபிள்யூ மதிப்பு ஒன்று பெருக்கல் பத்து ரெண்டுக்கு மைனஸ் பதினாலுன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, கிளிசரால் வந்து எப்படி அக்ரோலின் தயார் பண்ணலாம்? வினைவேக மாற்றி பொட்டாசியம் பைசல்பேட் கேஹெச்எஸ்ஓ ஃபோர் வினைவேக மாற்றி முறையில் கிளிசரால் நம்ம என்ன பண்ணுறோம், நீர் நீக்கம் செய்கிறப்போ நம்ம வந்து அக்ரோலின் கிடைக்கும். இதனுடைய ஐபிஎஸ் பேர் வந்து ப்ரோப் டூ ஈனல்.
அடுத்து பாருங்க, கிளைக்கால் மீது கந்தக அமிலத்தின் வினையாது. ரெண்டு கிளைக்கால் எடுத்துக்கிறேன், மேலே ஒரு கிளைக்கால் கீழே ஒரு கிளைக்கால். ஸோ ரெண்டு கிளைக்காலில் இந்த பக்கமும் அந்த பக்கம் வந்து ரெண்டு ஹெச் டூ போயிடுச்சுன்னா ரெண்டு ஓ இந்த பக்கம் வரும் விளைபொருளில். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா one comma four dioxane கிடைக்கும். அடுத்து பாருங்க, பேனாலுக்கான எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினைகள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நைட்ரோ ஏற்றம். பேனால் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கெல்வின் வெப்பநிலையில கந்தக அமிலம் நைட்ரிக் அமிலத்தை வினைப்படுத்துறப்போ நமக்கு வந்து பிக்ரிக் அமிலம் கிடைக்கும். பிக்ரிக் அமிலம்னா ஒன்றும் இல்லை, பென்சின் ரிங்கில் பேனாலில் வளையத்தில் ரெண்டு நாலு ஆறு இந்த மூணு இடத்துலையும் நைட்ரோ தொகுதி வந்தால் அதுதான் வந்து two comma four comma six tri nitro பீனால்னு சொல்லுவோம். அதுதான் பிக்ரிக் அமிலம்னு சொல்கிறோம். அதே போல் தான் வந்து சல்போனேற்றம் பாருங்க. சல்போனேற்றத்தில் பீனால் வந்து பார்த்தீங்கன்னா கந்தக அமிலத்தை வினைப்படுத்துகிறப்போ ஆர்த்தோ மற்றும் பீனால், ஆர்த்தோ மற்றும் பாரா பீனால் சல்போனிக் அமிலங்கள் உருவாகிறது. அதே போல் ஹாலஜனேற்றம் பீனாலில் வந்து புரோமினோடு வினைப்படுத்துகிறப்போ நமக்கு two comma four comma six tri bromo phenol கிடைக்குது. இதனுடைய இது வந்து வெண்மை நிற வீழ்படிவு சேர்மம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது பீனாலை கண்டறிவதற்கான முக்கியமான ஒரு சோதனை. அடுத்து பாருங்க, ஹால்டால் குறுக்க வினையின் வினை வழிமுறை முப்பத்தெட்டாவது கொஸ்டின். ஹால்டால் வினை நமக்கு தெரியும். இரண்டு அசிட்டால்டிஹைடு மூலக்கூறு ஓஹெச் மைனஸ் வினைவேக மாற்று முறையில் வினைப்படுத்துகிற வந்து ஆல்டால் கிடைக்கும். இதில் ஃபர்ஸ்ட்டு ஒரு அசிட்டால்டிஹைடு என்ன பண்ணுதுன்னா புரோட்டான் நீக்கப்பட்டு கார்பன் எதிரயனி உருவாகும். ரெண்டாவது வந்து ஒரு கார்பன் ஒரு கார்பன் உருவான கார்பன் எதிரயனி இன்னொரு ஆல்டிஹைடோடு வினைப்பட் வினைப்பட்டு ஆல்காக்சைடு அயனியை தோற்றுவிக்கும். இந்த ஆல்காக்சைடு அயனி நீரினால் புரோட்டானேற்றம் அடைந்து நம்ம வந்து த்ரீ ஹைட்ராக்சி பியூட்டனால் கிடைக்கும். இதுதான் ஆல்டால்னு சொல்கிறோம். இந்த ஆல்டால் வந்து பார்த்தீங்கன்னா நீர் நீக்கம் அடைந்து நம்ம வந்து குரோட்டனால்டிஹைடு உருவாகிறது. குரோட்டனால்டிஹைடு ஃபார்முலா வந்து C H three C H double one C H C H O.